Welcome to my channel. எங்கள் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா urundai kulampu எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம அந்த urundai kulampu வந்து செய்கிறதுக்கு புளிக்குழம்பு பொடி தான் யூஸ் பண்ணியிருக்கோம். புளிக்குழம்பு பொடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுதுன்னு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். urundai kulampu செய்கிறதுக்கு நான் ஒரு 200 கடலைப்பருப்பை ஒரு 1 hour ஊற வச்சு வச்சுருக்கேன்னா, இதை ஊற வச்சு வச்சுருக்கிறத நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். இது கூட அரைக்கையிலே கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் சால்ட்டு இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இந்த சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சம் காயப்பொடி, வத்தல் பொடி ஒரு ஸ்பூன், இதையும் அது கூட போட்டு நல்லா பிணைஞ்சிக்கிங்க. ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு, நல்லெண்ணெய் விட்டுருக்கேன் நான். 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட நம்ம அந்த மாவை அந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த மாவையும் போட்டு நல்லா வதக்க போகிறோம். நல்லா பொன்னிறமாக நான் வதங்கிட்டு பார்த்தீங்களா, அதை நல்லா காயப்பொடி, வத்தல் பொடி போட்டு கலந்து வச்சுருக்கோம்ல, அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அந்த சட்டியில் போட்டு நல்லா வறுத்துக்குங்க. சிம்மில் வச்சு வருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும்ல. நல்லா சிம்மில் வச்சு வறுத்துக்குங்க. ரொம்ப லைட்டாக ஒரு கொஞ்சம் ஒரு 2-3 நிமிஷம் வறுத்தா போதும். அந்த ஹீட்டு வந்து அந்த வெங்காயமும் அந்த கடுகும் அதில் மிக்ஸ் ஆகி அந்த ஹீட் இறந்துண்டியும். குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம தேங்காய், வெங்காயம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். அந்த கார புளி குழம்பு பொடி, புளி கொஞ்சம் ஒரு லெமன் அளவு கரைச்சி வச்சுருக்கேன். அந்த கரைச்சி புளி கரைசலில் தான் இந்த மசாலாவை ஆட் பண்ணுறேன். புளி கரைசல் கூட மசாலாவை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போடுறேன். இது கூட நம்ம தேங்காவையும் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் அரைச்சி வச்சுருக்க தேங்காவையும் ஆட் பண்ணிவிட்டு குழம்ப நல்லா கொதிக்க வைக்கலாம். புளி வந்து உங்களுக்கு தேவையான அளவு கரைச்சிக்கோங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பேரோ அத்தனை பேருக்கு தக்கன நீங்கள் புளி கரைச்சிக்கோங்க. வேறு எந்த வெஜிடபிளும் நம்ம ஆட் பண்ணலை. ஸ்டவ்வை பற்ற வச்சு குழம்பு நல்லா கொதிக்கட்டு. இப்போ நம்ம ஆறிட்டு நம்ம வதக்கி வச்சுருக்க பருப்பு அதை நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். நல்லா பக்குவமாக செய்யுங்க. நான் செய்கிற மாதிரியே பார்த்து செய்யுங்க, இல்லைன்னா உருந்து போயிடும் குழம்புல. உருந்து போனால் அப்படியே குழம்பெல்லாம் அப்படியே கட்டி அந்த பருப்பாயிரும். இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு நல்லா சூப்பராக உருண்டை பிடிங்க. இது நல்லா நம்ம தாளித்து எண்ணெய் போட்டு வதக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு கொடுங்க உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம். ரொம்ப உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. நம்ம 200 பருப்பில் இவ்வளோ உருண்டை வந்திருக்கு. நீங்கள் உங்களுக்கு பெருசாக வேணால் சின்ன, இதை விட சின்னதாக வேணாலும் நீங்கள் அதை உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. குழம்பு நல்லா கொதிக்கி இப்போ நம்ம ஒவ்வொரு உருண்டையாக அது கூட ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதை நல்லா போட்டு இதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா இதையும் கொதிக்க விடலாம். இதை கொதிக்க வைக்கல கொஞ்சம் சிம்மில் வச்சு மூடி மூடி வச்சுருங்க. அது நல்லா பாயில் ஆகட்டும். இதை நம்ம கரப்போம் தாளித்து ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வெந்தயம், கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா தாளிக்க போகிறோம். நல்லா தாளித்து ஊற்றிட்டு அது ஒரு 10 மினிட்ஸ் நல்லா மூடி வைங்க. தாளித்ததுக்கப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் மூடி வைங்க. நல்லா குழம்பு நல்லா தாளித்து ஊற்றி நல்லா கொதிக்க அப்படியே ஒரு வாசனை அப்படியே கம்ம கம்ம கம்மன்னு வருது. சூப்பராக இருக்குது. நல்லா பாருங்கள், உருண்டை எதுவுமே கரையில பாருங்கள். ஏன்னா உருண்டையை போட்டு ஒரு 10 மினிட்ஸ் நான் கொதிக்க விட்டுட்டு தான் தாளித்து ஊற்றிருக்கேன். உருண்டை எதுவுமே கரையலை. urundai kulampu ரெடி ஆயிட்டு. நீங்கள் என் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணுங்கள்.